வணக்கங்க. இந்த இடம் சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் தான் அமைஞ்சிருக்கு. வடக்கு திசையை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? எழுபதுக்கு நூறுங்க. எழுபதுக்கு நூறு, அதாவது அறுபத்தி ஒம்பது அடி வரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு எதுக்காக இருந்தாலும் இந்த இடம் அற்புதமாக இருக்கும். இந்த இடத்த வந்து தேடி நீங்கள் அலையாதீங்க. இந்த இடம் வந்து எங்கள் ஓனருது, சரிங்களா? எங்கள் சொந்த ஓனருது. வேறு யாருக்கிட்டையாவது நீங்கள் இதை விசாரிக்க போனீங்க அப்படின்னா ஒரு சதுரடிக்கு இரநூறுவா முந்நூறுரூவா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டு ஏமாற்றிடுவாங்க. இது எங்கள் சொந்த ஓனருடைய இடம், சரிங்களா? இது வந்து இப்போ சேலுக்கு வந்திருக்கு. சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வித்தியாசம். எட்நூற்றி முப்பது ரூபா ஒரு அடியோட விலை, சரிங்களா? நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து நியாயமாக நான் உங்களுக்கு முடித்து பர்ஃபெக்டாக பட்டா சிட்டா வரைக்கும் கைக்கு வந்து சேர்ந்துடும். வேறு ஏதாவது புரோக்கரை வச்சு முடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து எங்கேயாவது போனீங்கன்னா உங்களுக்கு இது விலை அதிகமாக தான் பண்ணி விடுவாங்க, சரிங்களா? நான் ப்ராப்பராக தெளிவான விலையை கொடுத்துட்டேன். எங்கள் ஓனர்கிட்ட கேட்டுட்டு தான் நான் ஆடும் போட்டிருக்கேன், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க இடத்த பாருங்கள். பதினெட்டு அடி ரோடு.